தவெகவை பொறுத்த மட்டும் இரண்டு கண்கள், ஒன்னு விஜயன்னா ஒன்னு வந்து புஸ்ஸி ஆனந்தன். அவர் பொதுச் செயலாளர், இவர் தலைவர், அப்படிதானே இப்போ. ஆனா இங்க பிரச்சனை, நீ வருஷம் ஃபுல்லா படிச்சியா, ஒரு வாரம் படிச்சியா, ஒரு மாசம் படிச்சியா, இல்ல முன்னாடி நாள் படிச்சியா, இல்ல பரீட்சையில பாஸ் பண்ணியாதான், அதானே எண்ட் பாயிண்ட்ல பார்ப்போம்.
அதனால ஒரு நாள் இப்ப தேர்தலுக்கு ஒரு மாசம் முன்னாடி நீங்க போய் நின்னா ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வச்சிருவாங்க நம்புறீங்களா?
அப்படின்ற போது நீங்க எல்லாமே இருங்க. அப்படி பாத்தீங்கன்னா ரெண்டே மாசத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிச்சாரு டெல்லியில. எப்படி ஜெயிச்சீங்கன்னு யாரும் கேட்க முடியாது. கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாவது மாசம் அவர் அரசியல் ஜெயிக்கிறார். அக்டோபர்ல ஆரம்பிச்சு அடுத்த அக்டோபருக்கு போட்டிருக்காங்க. அப்ப அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இப்போ பிட் பை பிட் அரசியலுக்குள்ளேயும் வராரு. ஒரு 15ல இருந்து 20 நாள் அரசியல், ஒரு 10 நாள் இதுக்கு. அது ஏன் அப்படின்னா அவர் ஒரு தெளிவா இருக்காரு. ஸோ அவர் வராத போதே, ஒரு தலைவன் தான் வராத போதே தன் செயல்பாடுகளை இவ்வளவு பேச வைக்கிறாருன்னா, அவர் இறங்கிட்டாரு அப்படின்னா தினமே அவரை பத்தி தான் பேச்சு இருக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டுக்கான பந்தக்கால் நிகழ்ச்சி நடந்தது. அதுல ஏன் விஜய் கலந்துக்கல?
விஜய் சார் தான் இன்னைக்கு அவரோட பட பூஜை ஒன்று இருக்குல்ல, அதனால இருந்திருக்கலாம். மேபி அவர் இதில் பார்த்துருக்கலாம், வீடியோவில் பார்த்துருக்கலாம்.
படப்பூஜை தான் முக்கியமா கட்சியோட தொடக்க விழாவை விட?
இல்லை, அது அப்படி ஒரு கணக்கில் வராது. அவர் வந்து is professional இது. ஸோ இதை முடிச்சிடுவோம் அப்படின்னு. ரெண்டாவது அங்கே வந்து என்ன ப்ராப்ளம் வரும்னு சொல்கிறேன்னு வச்சுக்கிங்களேன், அது சாதாரண விஷயம் இல்லை. இப்போ அவர் அங்கே வரப்போகிறாரு அப்படின்னா அதுக்கான பல பிரச்சனைகள் இருக்கும். அது வந்து பூஜை சரியாக நடக்காது, கூட்டம் அலமோதும் போட்டு. எது முக்கியத்துவம் இன்னைக்கு பந்தக்கால் நட்டு சிறப்பாக ஆரம்பித்து ஒரு மங்களகரமாக கொண்டு போகணும். இதுதான் மைண்ட் செட்டில் இருக்கணும். இது அங்கே நடக்காமல் போகிறதுக்கு அவரே ஒரு காரணமாக ஆகிடக்கூடாது அப்படின்றதுனாலையும் போலீஸ் ப்ரொடெக்ஷன் வாங்கணும், அதுக்கு திருப்பி பர்மிஷன் எடுக்கணும். ஏன்னா அவர் வந்து செலிபிரிட்டிக்கு தனியாக ஒரு பர்மிஷன் கொடுக்க வேண்டியது. இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும். ஆக்சுவலி அவருக்கு இன்றைக்கி வந்து பட பூஜை 11 மணிக்கு தான், அதை 4 மணிக்கு நடக்குது வெடிகாத்தால. முடிச்சுட்டு போகிறதுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது. இருந்தாலும் இந்த மாதிரியான கேயாஸ் நடக்காமல் இருக்கிறதுக்கு அவர் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவர் அவாய்ட் பண்ணிகிட்டே வராரு. இதில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது.
இல்ல, அவரு எப்பவுமே எங்க போனாலும் அந்த கூட்டம் வரதான் போகுது.
இல்லை ப்ரோ, இல்லை இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. இந்த கட்சியில் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் தொண்டர்கள் தோழர்கள்ன்றாங்களே, இவங்களே விஜய் சாரை பார்த்தாங்கன்னா ரசிகர்களாக மாறிடுறாங்க. அது அவர் மேலே இருக்கிற அந்த ஒரு அளவுக்கறின பற்றும் தன்னை மீறி நடந்துடும். இப்போ நீங்கள் சாதாரணமாக அவர் வந்து ஒரு ஏர்போர்ட்டில் போவாங்க, பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான். டக்குன்னு ஒரு தோனியை பார்த்தாலும் விஜய் சார் யாராவது ஒரு செலிபிரிட்டி அஜித் யாரை பார்த்தாலும் sir sir photo sir photo photo, அவங்க என்ன மனநிலையில் இருக்காங்க, எங்கே பயணிக்கிறாங்க, இது எதுவுமே தோண மாட்டேங்குது. அது வந்து ஒரு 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 கல்ச்சர் ஆயிடுச்சு இல்லையா. ஸோ இப்போ இவர் இங்கே வராருன்னா அங்கே குறைஞ்சது ஒரு மணி நேரம் நிற்கணும். அவர் ஒரு மணி நேரம் நிற்க போறாரு அந்த இடத்துலன்னா, இது பரவிச்சுன்னா எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணனா, இது எதுவும் ரெடி பண்ணல. முக்கியமாக அது ஓப்பன் கிரவுண்டில் அழகாக வச்சு ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க, எதுவுமே ரெடி பண்ணல. நாலா பக்கத்துல கிரவுண்ட் உள்ளே பூந்துருச்சு வச்சுங்க, என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா. அதனாலையுமே கொஞ்சம்
அதில் நீங்க இப்படி ஒரு விஷயத்த சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு பொதுவா இது எப்படி ஆயிடுச்சுன்னா, பாருங்க, இன்னைக்கு வந்து ஒரு அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டாரு. அரசியலுக்கு வரேன்னு சொல்லி மாநாட்டுக்கான ஒரு முதல் நிகழ்வு அங்க போகாம சினிமா பட பூஜையில போய் கலந்துக்கிட்டு அங்க போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காரு. இவராங்க வந்து சீரியஸான அரசியல்வாதியா இருக்க போறாரு அப்படின்னு கேக்குறாங்க.
பிரதர், இப்போ பூஜை முக்கியமா இல்லை அந்த மாநாடு சிறப்பாக நல்லா நடக்குது முக்கியமான்றது பார்க்கும்போது அவர் சொல்ல போகிற கொள்கை கோட்பாடு, அவர் எந்த அரசியல் இல்லை எந்த அரசியல் முன்னெடுக்க போகிறாரு, இதெல்லாம் தான் முக்கியம்.
இல்ல அவருக்கு எது ப்ரிஃபரன்ஸ்?
இதெல்லாம் சாதாரண விஷயம். இப்போது நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ நம்ம கல்யாணத்துக்கு போகிறோம், நம்ம போய் சாப்பிட்றோம், சாப்பிட்டு சாப்பாடு நல்லா இருக்கு நல்லா இல்லை இவ்வளோ தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் உள்ளே எப்படி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கான்றது நமக்கு தேவையில்லை. நான் சாப்பிட வரும்போது நல்லா இருக்கா சாப்பாடு, சூப்பராக இருந்துச்சுப்பா சாப்பாடு அப்படின்னு சொல்கிறோம்ல. உள்ள அவன் என்ன அப்படி பண்ண கேஸில் போடாமல் அருகில் போடுறான், இதை போடாமல் அப்படி போடுறான், நம்ம பார்க்க முடியாதுல்ல. இது அவரோட மாநாடாக இருந்தாலும் அவர் சார்பாக அவரோட மக்கள் அவர் கூட இருக்காரு.
கரெக்ட். நீங்க சொன்ன மாதிரி எனக்கு இப்போ ஒரு கல்யாணம் இருக்கு. அந்த கல்யாணத்துல ரெண்டு மணப்பெண் மணமகள் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரோட அப்பா அம்மா இருப்பாங்கல்ல, அவங்க தன்னுடைய பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணத்தை வச்சுட்டு அங்க போகாம அவங்களுடைய வேற ஒரு தொழில் ரீதியான ஒரு வேலை இருக்குன்னு வைங்களேன், அங்க போறாங்கன்னா எது கரெக்டு?
இல்லை இது இல்லை இப்போ இந்த இடத்துல இருக்கிற ஒரு பிரச்சனை, இப்போ அதே கல்யாணத்துக்கு நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டுக்கே வரேன், அதே கல்யாணத்துக்கு அண்ணன் தம்பி வராமல் போகிறதுக்கு கூட ப்ராப்ளம் கூட இருந்திருக்கு. தங்கச்சி கல்யாணம் தம்பி கல்யாணம் இருந்தால் கூட அவன் ஃபாரின்ல எங்கேயோ மாட்டிக்கிட்டான், வர முடியாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை கூட நடந்திருக்கு. புரியுதுங்களா?
அது வேற வித்தியாசம் இருக்குல்ல.
இது இல்லை, அதுதான் சொல்ல வரேன். இப்போ இவர் பாயிண்ட் நான் எது அதை வந்து நான் ஒரு உதாரணமாக தான் எடுத்து வைக்கிறேன். எது முக்கியன்றதுக்கு தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் சொன்ன பாயிண்ட் ஏற்றுக்கலாம்னாலும் அது வந்து குடும்ப ரீதியாக உட்காருது. இதுவும் அவரோட குடும்பது, அவரோட தான் எல்லாமே இருந்தாலும் முக்கியமான தருணம்ல வரும்போது இது என்ன இஷ்யூ ஆகுதுன்னா அவருக்கான பாதுகாப்பு பிரச்சனைகள் வரும் ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் அவர் வந்து அட்டன் பண்ணிட்டாரு வச்சிங்களேன், இதே மீடியா என்ன சொல்லுவாங்க, பூஜைக்கு அட்டன் பண்ணிட்டான் அட்டன் பண்ணல இதெல்லாம் ரொம்ப முக்கியமா, அவர் என்ன சொல்ல போறாரு ஒன்றுமே தெரில அப்படின்னு அப்படி பேசுவாங்க.
இல்ல இன்னைக்கு இது ரெண்டுமே வேற வேற நாள்ல.
அதாவது எதை செஞ்சாலுமே ஒரு விமர்சனம் வைக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்கனாலே அதை அப்படிதான் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ நான் என்ன பார்க்குறேன்னா, அவர் பூஜைக்கு வந்து அட்டன் பண்ணதை விட இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்தார்ல, அதுதான் முக்கியமாக நான் பார்க்குறேன். அதுதான் நமக்கு தேவை. மதம் சார்ந்ததோ இல்லாட்டி வந்து இப்போ செய்கிற இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, சம்பிரதாயங்கள், இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் எல்லாமே இதெல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவிட்டிக்காக செய்யுது. அவருக்கு ஈடுபாடு இருக்கா இல்லையான்றது கூட ரெண்டாவது விஷயம்.
இல்ல ஏன் அதை நான் கேட்டேன்னு சொல்லிடுறேன். விஜய் இப்ப பார்ட் டைம் அரசியல்வாதியா தான் இருக்க போறாரா?
இல்லை பிரதர், அப்படி இருக்கிற வாய்ப்பு இல்லை. அவரு ஒரு படம் கடைசி படம்னு சொல்லிட்டாரு, அந்த படத்தை முடிக்கணும். இந்த இடத்துல நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனலிசத்தை பார்க்கணும். ஸோ நம்ம நம்பி ஒருத்தர் இருக்கார், இன்னி வரைக்கும் இதில் இருக்காரு அப்படின்ற போது இதை முடிச்சு கொடுத்துருவோம் அப்படின்ற, அதை எப்படியாவது முடிச்சிருவோம்டா அந்த மைண்ட் செட்லேயே தான் இருக்கார். எப்போ அந்த படத்தை முடிச்சுட்டு மாநாடு நடத்தலாமான்ற கூட சில பேர்லாம் பேசி இருந்திருக்காங்க. கொஞ்சம் தள்ளி போடலாம், ஜனவரிக்கு போகலாம், ஏன்னா மழை காலம் அது இந்த ஒவ்வொருத்தரும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் விடாப்புடியாக இல்லை, இதை நான் தள்ள தள்ள, இந்த மாநாட்டை நான் தள்ள தள்ள நம்மளோட கட்டமைப்பாக இருக்கட்டும், நம்ம அரசியலோட வளர்ச்சியாக இருக்கட்டும், நம்ம அடுத்த கட்டம் மக்களை கொண்டு போய் சேர்க்கறது எல்லாமே தள்ளி போயிட்டே இருக்கு, போதும். அதனால தான் அவர் ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக தான் வெயிட்டிங். ரெஜிஸ்ட்ரேஷன் வந்துருச்சு, 23 போகணும், சில காரணங்களால போக முடியல, அடுத்த மாதம் அது மழையோ கிளையோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டார் தைரியமா. நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த இடத்துல அவர் ஒரு ப்ரொஃபஷனலிசமாக தான் அதை ஹேண்டில் பண்ணுறாரு. ஆனால் இங்கே என்னன்னா எல்லோருக்குள்ளேயும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, இன்னைக்கு இவர் ப்ளூ சட்டையில் வருவார்னு நினச்சேன், இன்னைக்குன்னு பார்த்து இவர் மஞ்சள் சட்டையில் வந்திருக்காரு. அவர் ப்ளூ சட்டையில் வந்தாரா மஞ்சள் சட்டையில் வந்தாரான்றது முக்கியம் இல்லை, அந்த சட்டை எவ்வளோ அழகாக இருக்குது, அவர் சூட் ஆகுதான்றதான் பார்க்கணும்.
அது ரசிகர்களுக்கு ஓகே. இப்ப நான் ஒரு வாக்காளரா, விஜய் ரசிகரா இல்லாத ஒருத்தர், ஒரு காமனான ஒரு வாக்காளர் பாக்குறாரு அப்படின்னா, விஜய் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு. இன்னைக்கு அந்த கட்சியோட மாநாட்டுக்கான பூமி பூஜை நடக்குது.
அங்கே வருவாருன்னு நம்ம பார்க்குறோம். வரலன்னா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அதே நாள் அவருடைய படத்தோட பூஜையில போய் அவர் நிற்கிறார், ஷூட்டிங்ல கூட இல்லை. இப்போ அவருடைய சம்பந்தப்பட்ட காட்சி எனக்கு எடுத்து தான் ஆகணும் அப்படின்னா அது வேற விஷயம். அஜித் படங்களுக்கான பூஜைகள் நம்ம பார்த்துருக்கோம், எத்தனையோ நடிகர்கள் படத்தோட பூஜைகள் கதாநாயகன் இல்லாம கூட பூஜை போட்டிருக்காங்க. அவர் தான் போகணும்னு அவசியம் இல்லை. அப்போ வந்து ஒரு பெர்செப்ஷன் எப்படி கிரியேட் ஆகும்? விஜய் எதை சீரியஸா எடுத்துக்கிறாருன்னு பார்க்க மாட்டாங்களா?
இல்லை இல்லை, இப்போ அதுதான் நானும் சொல்கிறேன். நீங்கள் இந்த தான் நீங்கள் தெளிவாக பார்க்கணும். அந்த இடத்துல பட பூஜை இருக்குது, நீங்கள் ஏதோ பண்ணிக்கிங்கன்னு சொல்லிட்டு இங்கே மாட்டி இவர் மாட்டி போய் உட்காரல. இவர் பண்ணணும்னு நான் சொன்னல.
இல்லை, எதை அவர் சீரியஸா எடுத்துக்கிறாரு?
இல்லை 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 பிரதர், இன்னொரு 18
இப்போ நம்மளே ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறோம் பிரதர், நம்மளோட குழந்தைக்கோ இல்லை வீட்டில் முக்கியமானவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அன்னைக்கு ஆஃபீஸ் லீவ் போட்டு நம்ம வீட்டில் இருக்கவங்க எது ப்ரியாரிட்டின்னு இருக்குல்ல. இப்போ நார்மல் டேல வருது அப்படின்னா நம்ம வேலை முக்கியம்னு வேலைக்கு போவோம். நம்ம வீட்டில் ஒரு விஷயம் முக்கியமானதுன்னா அதுக்கு தானே போவோம்.
அதான் ப்ரோ, ஜெய் ப்ரோ, அவர் ஆல்ரெடி வந்து வீடியோ காலில் பார்த்துருக்காராம், கேள்விப்பட்டேன். மார்னிங் பார்த்துட்டாரு, பூஜையை பார்த்துட்டாரு, கலந்துக்கிட்டாரு வீடியோ கால் மூலமான்னு சொல்லிட்டாங்க. இங்கே ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா செக்யூரிட்டி ரீசன்ஸ் பயங்கர பிரச்சனையாக உட்காருது.
இல்லை நீங்கள் இல்லை இன்னைக்கு ராகுல் காந்திக்கு இல்லாத செக்யூரிட்டி த்ரெட்டா அவர் எல்லா இடங்களுக்கும் வரலையா?
இல்லை இப்போ நீங்கள் நான் இருங்க, வரேன் வரேன் வரேன். இல்லை இல்லை, நீங்கள் அதை தான் சொல்கிறேன்ல இப்போ.
நீங்க மறுபடியும் மறுபடியும் எல்லாரும் இதையே சொல்றீங்களே.
இல்லை இல்லை, இப்போ அது இதை நான் தெளிவுபடுத்துறேன். தயவுசெய்து எனக்கு ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க, நான் தெளிவுபடுத்துறேன். இது என்ன ப்ராப்ளம் சொல்றேன்னா, இப்போ எல்லாருமே இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, விஜய் நான கடவுளா, விஜய் நான் அப்படியா இப்படியா, ஒரு 10 பவுன்சர்ஸை போட்டு வரீங்க, இஷ்ட ஒருத்தன் கூட பக்கத்தில் இவெல்லாம் போய் மக்களை பார்ப்பாரா போவார்னு ஒரு விமர்சனம் வருது இல்லை. இந்த விமர்சனத்தை நான் வைக்கிறது ஃபர்ஸ்ட் பிரச்சனை. அவர் இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இயர் 10th 12th வந்து இது நடத்தினார், கல்வி விருது விழா.
கல்வி விருது, ஆமா,
அதில் பவுன்சர்ஸ் கிடையாது, அதில் பவுன்சர்ஸ் கிடையாது. அதுக்கு முன்னாடி அனிதாவை பார்க்க போனதாக இருக்கட்டும், தூத்துக்குடி போனதாக இருக்கட்டும், எங்கேயுமே வந்து தனிப்பட்ட முறையில் தான் போயிட்டு வந்தார். இங்கேயும் அப்படி தான் இருந்தார். இப்போது தூத்துக்குடியில் திருநெல்வேலியில் இது நடந்துச்சு, அது பேர்னா மழை வெள்ளத்துக்கு போய் இது நிவாரணம் கொடுத்தார்.
மழை வேலை, ஆமா, நிவாரணம் கொடுத்தார்.
அப்போ அவர் நிலைமை என்னன்னு தெரியுமா இருக்காது, அது எந்த ஊடகமும் காட்டல, ஓரளவுக்கு மேலோட்டமாக போயிடுச்சு. அதையும் அவங்க முடிஞ்ச வரைக்கும் சப்ரஸ் பண்ணிட்டாங்க, வெளில தெரிய வேணான்ட்டுன்னு. அதுதான், ஏன்னா அவங்க மேலே ஒரு ஏதாவது இதுவாகிட போதுன்றது. அவர் வந்த காரே இடிக்கப்பட்டது. அவர் உட்கார்ந்துருந்தார்ல ஒரு சைடு லெஃப்ட்ல உட்காந்து வந்திருக்காரு, அந்த கார்ல இடிபட்டு, இத்தனைக்கும் அது எந்த கார்னே சொல்லாம தான் கொண்டு வந்திருக்காங்க. 3 கார் போயிருக்கு, அது ஒரு கார். அந்த அவர் வந்த கார் இடிபட்டு அவரால் திறக்க முடியாம ரைட் சைடில் இறங்கியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இறங்கின மனுஷனோட முடியை பிடிச்சி இழுத்து, நீங்க பார்த்துருப்பீங்க, நீங்க பார்த்தாலும் மேலோட்டமா பார்த்துருக்கீங்க, உள்ள என்ன நடந்துச்சுன்றது நல்லாவே அங்க இருந்த மாவட்ட நிர்வாகிகள் மூலமா நான் தெரிய வச்சது. முடியை பிடிச்சி இழுத்து அவரை, அது மட்டும் இல்லாமல் கை விரல் நகம் ஃபுல்லாக அப்படியே நான் கை ஃபுல்லாக பட்டு அவருக்கு வந்து ஒரு நாள் 2 நாள் அலர்ஜி மாதிரியே அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி ஸ்கின் இதுவாக இருந்துச்சான். 2 days அவருக்கு வந்து அந்த இது இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ரொம்ப அதாவது கண்ட்ரோல் இல்லாத லெவல். இத்தனைக்கும் இருந்தவங்க அத்தனை பேர் யாரு? அவங்க கட்சி தொண்டர்கள். அப்போ வந்து மக்கள் இயக்கம் தொண்டர்களாக அப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களே ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ரசிகராக மாறி இப்படி ஒரு விஷயம் வரும்போது தான் அடுத்தது என்ன பண்ணாங்க, சரி ஓகே பவுன்சர்ஸ் போடுவோம், வேற வழி இல்லை அப்படின்றதுனால பவுன்சர்ஸை போட்டு அது ஒரு ஸ்ட்ரீம் லைன் பண்ணுறதுக்காக செய்ய ஆரம்பிக்கும் போது தான் பவுன்சர்ஸ் வந்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருக்கு பவுன்சர்ஸ் வரல, இந்த மாதிரியான எந்த ஒரு பில்டப்பும் கிடையாது. வருவார், நிற்பார், போவார், அவங்க ஆட்களே பார்த்துப்பாங்க, கொண்டு போவாங்க. இப்படி ஒரு அடிப்பட்டதுனாலையும் அவங்களுக்கு அந்த ஸ்கின்ல ஏதோ இதுவாயிருக்கு, அலர்ஜியா இருக்கு போல இருக்கு. அந்த ஒரு நகை ரெண்டு நகைனா பரவாயில்ல, அத்தனை பேர் தொட்டு பார்க்குறேன் பண்ணுறேன் போடுறேன்னு பண்ணதில்ல. அதுக்கப்புறம் தான் பவுன்சர்ஸ் போட்டு ஆரம்பிச்சாங்க.
ஆனா அரசியல் அப்படிதானே இருக்கும். நீங்க மக்களோட தான் போய் இருக்க வேண்டியதா இருக்கும்.
இல்லை கரெக்டு பிரதர், அது அடுத்த கட்டமாக வரும்போது அதை எப்படி கொண்டு போய், இப்போ சிஎம் இருக்காரு, உதயநிதி இருக்காரு, இப்போ மோடி வராரு, யாராலும் எடுத்துக்கங்களேன், இவங்களுக்கெல்லாம் ஒரு புரோட்டோகாலை கிரியேட் பண்ணி கொண்டு வராங்கல்ல. அப்போ இவர் களத்துக்கு வரும்போது இப்படி சில பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இதை எப்படி சரி செய்யணும்னு கண்டிப்பாக பார்ப்பார். அதுக்காக அவர் வந்து இப்போ இருக்கிற மாதிரி நிச்சயமாக இருக்க மாட்டார், 100% நான் நம்பிக்கையாக சொல்கிறேன். அதனால தான் மக்களோட மக்களாக இருக்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறார். அவர் அறிக்கையில் கூட அப்படிதான் கொடுக்குறாரு. இப்போ கொடுக்கும்போது கூட நீங்கள் அறிக்கையில் பார்த்துருப்பீங்க, மக்களுக்கு தேவையானதை அடிப்படை வசதிகளை சட்ட ரீதியாக பெற்றுத்தர வேண்டும்ன்றார். அங்கேயே அவரோட கட்சி கொள்கையை பாதி முக்காவாசி சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லிட்டாரு. விளக்க உரை தான், அந்த விளக்கத்துல இப்போ ஓப்பன் பண்ணிட்டார். இதுதான் என்ன பண்ண போறான்ற ஒரு தெளிவை கொடுத்துட்டார் கொள்கையில். அவர் இதை தான் பேச போறான்றது தெரியுது நமக்கு. அப்போ இப்போ நீங்க இன்னொரு பிரச்சனை இருக்குன்னா, இப்போ அவருக்கு கை பட்டுச்சு கால் பட்டுச்சு நம்ம சொல்றோம்ல, அவர் ஷூட்ல இருக்காரு, ஒரு 2 நாள் 3 நாள் அவரால் ஷூட் போக முடியல வச்சுங்க, அது பல பிரச்சனைகள் அங்கே சிக்னல் டேட்ஸ் ப்ராப்ளம் பிரச்சனைகள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜய்னால ஒரு ஷூட்டிங்கில் ஒரு நாள் கூட பிரச்சனை வந்து நான் பார்த்ததில்ல. அவ்வளோ ப்ரொஃபஷனலாக, அவ்வளோ நீட்டாக, அவ்வளோ பர்ஃபெக்ஷனிஸ்டாக. 9 மணிக்கு ஷூட்டுன்னா 8:55க்கு ரெடியாக உட்காந்து 50க்கு ரெடியாக உட்காந்துருப்பான்.
இல்ல சினிமால கூட ஷூட்டிங்ல இப்போ ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்கன்னா காயங்கள் ஏற்படும்.
எஸ்,
அவருக்கே கூட அடிப்பட்டதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதெல்லாம் பார்த்து அவர் ஷூட்டிங் போறதை நிறுத்துறது கிடையாதுல்ல, ஷூட்டிங் போயிட்டு தானே இருக்காரு.
அதுதான் பிரதர். இப்போ அங்கே அடிப்படுதுன்றது போது ஒரு ப்ரிகாஷனராக எப்படி படுது என்ன இதுன்னு இருக்குது. இது அப்படி இல்லை, பல தரப்பட்ட மக்கள்னு வரும்போது வேற மாதிரி ஆகுது இல்லை. அது எப்படி நமக்கு எக்ஸாக்டாக தெரியல. பட் இதான் நடந்துச்சு. இதனால தான் பவுன்சர்ஸ் உள்ளே கொண்டு வந்தாங்க. அவர் வந்து ஒரு பில்டப்காகவோ அவரை வந்து பெரிய ஒரு இது காட்டுறதுக்காகவோலாம் அவர் பவுன்சர்ஸ் கொண்டு வரல. ரொம்ப சாதாரண மனுஷன் தான். ஆனால் பிரச்சனை இப்படி ஒரு விஷயம் இருக்குது, இதை யார் கண்ட்ரோல் பண்ணுவா? நாளைக்கு ஏதோ ஒன்று நடந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ போலீஸ் என்ன சொல்லும், மக்கள் என்ன சொல்லும், அப்படியே திருப்பி தானே பேசும் அவங்கள. அது நடக்காம இருக்க தான் இப்படி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றாங்க. இப்போ நீங்க கேட்ட கேள்வியிலேயே இப்போ அது வந்து ஓப்பன், ஒரு சத்திரத்துக்குள்ள ஒரு கயரை கட்டிக்கிட்டு கண்ட்ரோல்டா இருக்கிற இடத்துலயே முடியாத அளவுக்கு கண்ணாடி வேற உடஞ்சிச்சு. அன்னைக்கு மேலேருந்து ஒரு 2 பேர் உளுந்தான், அந்த பால்கனி நின்று மேலும் கீழே வேற உளுந்தான் அந்த தூத்துக்குடியில அவர் இது கொடுக்க போகும்போது. இவ்வளோ ஒரு இஷ்யூ இருக்கிற இடத்துல இவங்க இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. ஃபுல் ஓப்பன் பிரதர், ஒரே ஒரு டென்ட்டை போட்டு இன்னைக்கு தான் பூமி பூஜை போடுறாங்க. இவர் வந்து நின்னார்னா நாலா பக்கத்துல இருந்து கிராமத்துல இருந்து உள்ள மக்கள் வந்துட்டான் வச்சுங்க, என்ன நடக்கும்? அப்ப அன்னைக்கு அந்த பூஜையை நடத்துறதா இல்லை இவரை எப்படியாவது காப்பாத்தி வண்டி எடுத்து அனுப்பிச்சு விடுறதா, என்ன பண்ணணும் அப்படின்றது இருக்கும். நிறைய பிரச்சனைகள் இருக்கு. என்னப்பா யாங்க இடம் கொடுத்து, இப்போ உதாரணத்துக்கு எப்படி வச்சுக்கோங்க, அந்த ஊர்கார மக்கள் ஒரு ஆசையில வந்து பார்க்க வரான்.
அங்க இடத்துல அவங்க தான் இடம் கொடுத்துருக்காங்க, நிலம் கொடுத்துருக்காங்க. இவர் வந்து பார்க்காம கிளம்பிட்டாரு வச்சுப்போமே ஒரு உதாரணம். ஐயோ நாங்கள் தான் நிலம் கொடுக்குறோம், எங்களையே பார்க்காம இவர் போறாரு என்னப்பா அப்படின்னு அப்படி ஒரு பேச்சு வரும். அதாவது பேசணும்னு நினைச்சா எதை வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம். அவங்கள பொறுத்த மட்டும் எப்படி பார்க்குறாங்க, விஜய் அண்ணா பொறுத்த மட்டும் பிரச்சனை வேணாம், செயல் வடிவத்தில் செய்யுங்க, பார்த்துக்கலாம். எப்படி இருந்தாலும் நான் வரப்போறேன், எப்படி இருந்தாலும் பார்க்க போறேன், அன்னைக்கு பார்த்துப்போம் அப்படின்ட்டாரு. ஆனால் காணொலி மூலமாக பார்த்தாருன்றது தெரியும். வழக்கம் போல நீ பூஜை போடுறதுக்கு அதுக்கு போகணும். ஏன்னா அந்த படம் அவங்க அவரை நம்பி ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணும்போது அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றது அங்கே பார்க்குறேன். நான் அப்படி தான் பார்க்குறேன். நாங்களாம் நான்
ஓகே. அதே நேரத்துல இன்னைக்கு மாநாடு நடத்துற அந்த பூஜை இருக்குல்ல, அது வந்து ஒரு மதம் சார்ந்த நிகழ்வு மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது.
இல்லை, இது அது மதம் சார்ந்த, இது ஜென்ரலாக அது பந்தக்கால் நடுறதுன்றது வந்து அது ஒரு மதம் அப்படின்னு நம்ம எடுக்க முடியாது. ஆனால் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. தர்காலேருந்து வந்திருக்குது, இந்த இதுலேருந்து வந்திருக்கு, அது பேர் என்ன, நம்ம வேளாங்கண்ணிலேருந்து வந்திருக்கு. இது போக அதனால்தான் மாவட்ட தலைவர்கள் இருக்காங்கல்ல, மாவட்ட செயலாளர்கள், தலைவர் மாவட்ட செயலாளர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரையும் ஆனந்தனை வர வச்சிருக்காரு. எதுக்கு வர வச்சிருக்காருன்னா அது அனைவரும் சார்ந்த, இப்போ ஒரு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சில வேற மதத்தை சார்ந்தவர் இருக்கார், இந்த மாவட்டத்தில் போனால் வேற ஒரு மதத்தை, அவங்க எல்லாருமே அவங்க கோயிலில் அவங்க வழிபாடுற இடத்துலேருந்து தீர்த்தங்களும் அந்த மாலைகளும் எல்லாத்தையுமே கொண்டு வந்து அந்த பந்தக்காலில் ஊற்றி எல்லாமே செஞ்சுருக்காங்க. அதை நம்ம டிவிலே பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ இது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் என்னன்னா, டக்குனு இது தோணும், அதை செஞ்சுருக்காங்க.
இல்ல இருந்தாலும்
அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
இல்ல மதசார்பின்மை அப்படிங்கிற ஒரு கோட்பாடுல நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறது தான் இதுவரையும் விஜய் கட்சியிலிருந்து அவங்க வெளிப்படுத்தின சிக்னல். பட் ஆனா இது ஒரு முக்கியமான நிகழ்வு, ஊடகங்கள் கவனிக்கும், மக்கள் கவனிக்கிறாங்கன்னு சொல்லும்போது ஒரு மதம் சார்ந்து ஏன் நடத்துறாங்க? இப்போ ஒரு பாதிரியாரோ அல்லது ஒரு இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்த ஒரு குருமாரோ யாருமே அங்க வரலையே, ஒரு ஹிந்து முறைப்படி மட்டுமே அது நடக்குதுன்னு சொல்லும் போது
இல்லை அதுதான் சொல்கிறேன்ல. இப்போ நீங்கள் ஆனந்தன் இப்போ போனார் இல்லையா, இந்த ஒரு டூர் போனார்ல, இப்போ மக்களை கூப்பிட்றதுக்காக அவங்கள அங்கே போகும்போதே அவர் வந்து இந்த இதுக்காக போயிட்டு பிரார்த்தனை பண்ணியிருக்காரு, வாங்கியிருக்காரு. அதோட தீர்த்தங்களோ ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க, எனக்கு எக்ஸாக்டாக தெரியாது. இந்த கட்சி நம்ம வந்து ரெஜிஸ்டர் ஆகும்போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் தர்காவில் போயிட்டு இது பண்ணார், கோயிலுக்கு போனார், மசூதிக்கு போனார், இதுக்கு போனார், சர்ச்சுக்கு போனார், மாதா கோயிலுக்கு எல்லாருக்குமே போயிருக்காரு இல்லையா. இதை அவர்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறேன் அப்படின்ற போது அந்த பந்தக்கால் நடுற விழா வந்து மற்றதுல இல்லை, இதில் இருக்கா, எனக்கு மற்ற இந்த மதத்தில் இருக்காங்க இல்லைன்னு தெரியாது. இந்த மதத்தில் இருக்குது, இது ஒரு ரெகுலர் வழிபாடாக வச்சுருப்பாங்க. இது எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது நமக்கு மட்டும் இல்லை, அங்கே வேலை செய்கிறான் இல்லையா, வேலை செய்கிறவன் ஒருத்தன் இருக்கான்ல. இப்போ நீங்கள் ஒன்றுமே வேணாம், இப்போ நானே பார்த்துருக்கேன் என் ஃப்ரெண்டு, இல்லை நான் முடிச்சிடறேன், நான் ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன்.
இல்ல ஒரு நல்ல விஷயம் தொடங்கும் போது ஒரு பூஜை போட்டு தொடங்கணுன்றது ரைட்.
இல்லை அதுதான், அது எதுக்குன்னா யாருக்கும் யாருக்கும் அடிபடாமல் இருக்க எந்த ஒரு இதுவும் இந்த இது நடக்காது.
ஆனா அது ஒரு மதம் சார்ந்து இருக்கே.
இப்போது என் ஃப்ரெண்டு வந்து ஒரு டூ வீலர் இது வச்சிருக்காரு, மெக்கானிக் ஷாப். அவர் பேர் வந்து வந்து அகஸ்டின் மெக்கானிக் ஷாப்புன்னு தான் இருக்கும். அவர் பேர் வந்து ஜான் அகஸ்டின். ஆனால் அவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சரஸ்வதி பூஜைக்கு, ஆயுத பூஜைக்கு பூஜை போடுவார். அவர் போகிறது என்னமோ அது என்னன்னா, நானே சும்மா கேட்க, அதில் பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டீங்கன்னா கிண்டலாக கேட்கும்போது கூட எல்லா மதமும் சம்மந்தம் தான். ஆனால் இது எதுனா ஒரு பாசிட்டிவிட்டி கிரியேட் பண்ண, இது வந்து ஒரு மரபாயிடுச்சு.
இந்த மதம் தான் அந்த மதம் தான் இல்லை, எல்லாருமே அதை செய்கிறாங்க அப்படின்ற போது இப்போ ஆயுத பூஜை நடக்குது இல்லை, எல்லா மதத்துக்காரனுமே கோயிலில் அவன் இதுவாக இருந்தாலும் அவன் கடையை இது பூஜை போடுறான் இல்லையா, நான் அந்த மதத்தை சேர்ந்தவன், இதுல இல்லை நான் பண்ணலன்னு சொல்றது இல்லைல்ல.
இல்லை ஏன்
அந்த மாதிரி இது ஒரு மரபு ரீதியாக பண்ணதே தவிர இந்த மதத்துல இருக்கும் அதனால தான் இதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கில் இது வராது. எல்லா மதம் அதனால தான் எல்லா மாவட்டத்திலும் வந்திருக்காங்க. எல்லா மாவட்டத்திலும் அந்தந்த மாவட்டத்தில் அவங்க கோயிலில் அவர்கள் சார்ந்த விஷயத்தை, கோயிலாக இருக்கட்டும், தர்காவாக இருக்கட்டும், சர்ச்சாக இருக்கட்டும், எங்கேருந்து வேணாலும் எடுத்துட்டு வந்துட்டு அந்த பந்தக்கால் நட்டுருக்காங்கல்ல, அதில் மாலை போடுறதா இருக்கட்டும், தண்ணீர் ஊத்துறதா இருக்கட்டும், எல்லாமே செஞ்சிருக்காங்களே. இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மாநாடு வேற எந்த கட்சியும் இப்படி பண்ணி நான் பார்த்ததில்லை. முதல்ல இப்படி ஒரு பந்தக்கால் நட்டாங்க போயிருப்பாங்கன்னு தெரியும். பட் இப்படி ஒரு 4 மணிக்கு ஒன்று எடுத்து இவ்வளோ கூட்டம் வந்து ஒரு 2000 3000 பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வந்து எல்லோரும் சேர்ந்து இப்படி ஒரு பந்தக்காலை நட்டு அனைவருக்குமான ஒரு மாநாடாக கிரியேட் பண்றதை நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன்.
அதுலயும் புஸ்ஸி ஆனந்தை தான் முன்னிறுத்துறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வருது.
அங்கே பொதுச் செயலாளர் அவர் தாங்க உட்காருவாருங்க. என்னங்க கேள்வி இது?
இல்ல அதே கட்சியில நிர்வாகிகள் இருக்காங்க.
எது
ஈவன் நீங்க விஜய்க்கு சொல்றீங்க, தாவேகாவினுடைய பொருளாளர் இருக்காரு, அவர் இந்த பூமி பூஜையில கலந்துக்கல, ஆனா விஜயோட பட பூஜையில கலந்துட்டு இருக்காரு தளபதி 69ல.
போயிடாம இருந்திருக்கலாம், ஏதாவது இஷ்யூஸ் இருந்திருக்கலாம். அதாவது எல்லாமே பின் பாயிண்ட் பண்ணிட்டே இருக்க முடியாது ப்ரோ, அதுல வேற பிரச்சனை இருக்கலாம்.
இல்ல அப்போ அந்த கேள்வி வருது இல்ல, இப்போ விஜய் வந்து ஒரு கதாநாயகனா அங்க போகணும்னு நீங்க சொல்றீங்க,
வர இருங்க. இப்போ விஜய் என்ன இருக்காரு, அவர் தான் நியாயமா வந்திருந்தாருன்னா அவர் தானே உட்காந்துருக்கணுங்க. இல்ல அடுத்தது யார் இருக்காங்க? ஆனந்த் அண்ணன் இருக்காரு, அதனால அவர் உட்கார்ந்துருக்காரு. இன்னைக்கு கட்சியில 4 பேருக்கு தான் பொறுப்பு போட்டிருக்காங்க. இது வரைக்கும் மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாருக்கும் பொறுப்பு போட போறாங்க.
அவர் உட்காரும் போதே பக்கத்துல மற்ற நிர்வாகிகளையும் உட்கார வச்சாரு அப்படின்னா ஒரு டெமோக்ராட்டிக்கா இருக்கும்ல.
அந்த 4 இருந்தாங்களே, இருந்துச்சே, நான் பார்த்தேனே. அவருக்கு பின்னாடி உட்கார்ந்தது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட மாவட்ட தலைவர் பரணியன்
மாவட்ட இல்ல தலைமை கழகத்துல இப்ப நீங்க சிறுபான்மையினர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்னு நீங்க கொடுத்துருக்கீங்கல்ல,
இருந்தாங்க பிரதர், இருந்தாங்க பிரதர். அந்த பெண்கள் அந்த அந்த வேலூர்ல இருந்து அந்த அந்த இணை கொள்கை பரப்பு செயலாளர், அவங்க நேம் எனக்கு தெரியல, தாகரிக்காவா, அவங்க வந்து அவங்க நின்றுட்டு இருந்தாங்க பின்னாடி. இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியோட ஒருத்தர் வந்து ஒருத்தர் நின்று பாண்டிச்சேரி மாநில செயலாளர் அவர் நின்றுட்டார், சரவணன்றவர். எனக்கு 2-3 பேர் தெரியும். அது எனக்கு இப்போ இவர் எப்படி தெரியும் அப்படின்னா, இப்போ வழக்கமாக அந்த மீடியாலாம் சொல்லிட்டு இருக்காங்க, அவர் பேர் பரணி பாலாஜி, அவர் தான் முழு பொறுப்பு இருக்காரு கள்ளக்குறிச்சிக்குன்ட்டு. அவர் பக்கத்துலேயே உட்காந்துருந்தாரு. இவர் இருந்தார், இவர் பின்னாடி எல்லாருமே இருந்தாங்க. அப்படிதான் பாக்குறாங்க. அது எல்லாரும் இப்போ அந்த இடத்துல ஒரு நடக்குதுன்னா சுத்தி தான் நிற்க முடியும். அத்தனை பேரையும் உட்காந்து வச்சு அத்தனை பேரையும் பண்றதுக்கு அது மேடையோ இதுவோ கிடையாது. அவர் ஒரு மந்திரம் சொல்ல போறாரு, அந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஓகே எங்கான்ட்டு போக போறாங்க. அது தனிப்பட்ட இது. இரண்டாவதா நிக்கிறதுனால அந்த இடத்துல வராது. அந்த ஒரு வித்தியாசம் இல்லை. ஏங்க 2 பேர் 2 கண்கள்ங்க. தவெகவை பொறுத்த மட்டும் 2 கண்கள், ஒன்று விஜயன்னா ஒன்று வந்து புஸ்ஸி ஆனந்தன். அவர் பொதுச் செயலாளர், இவர் தலைவர். அப்படிதானே? இப்போ வந்து நீங்க எடுத்தீங்கன்னா இரட்டை குழல் துப்பியாக்கியாகல் நாங்கள் பயணிக்கிறோம்லாம் சொல்றாங்கல்ல, இவங்க அப்படித்தானே இருக்காங்க. எல்லாம் அவருக்கு அடுத்தது இவர் தானே எல்லாமே, இவர் தான் பாத்துக்கிறாரு, அவர் தலைவராக இருக்காரு. ஸோ அவங்களுக்குள்ள அந்த அட்ஜஸ்ட்மெண்ட், இவர் ஏன் பண்ணாரு அவர் ஏன் பண்ணாரு அப்படின்னு நம்ம கேட்கவே முடியாது.
ஏன் அதுக்கப்புறம் யாரும் இல்லை?
அவங்களோட
1 2 ஓகே. ஒரு பார்ட்டி அப்படின்னா நமக்கு நிறைய தலைவர்கள் உருவாகணும். ஒரு நல்ல தலைவன் அப்படிங்கிறவன் தொண்டனை உருவாக்குறவன் இல்லை, நிறைய தலைவர்களை உருவாக்குறவன். திரும்ப கூட ஒரு மீட்டிங்ல சொல்லியிருப்பாரு, நான் அரசியலுக்கு வந்தது தொண்டர்களை உருவாக்க இல்லை, தலைவர்களை உருவாக்க அப்படின்னு. அந்த மாதிரி எத்தனை தலைவர்களை இது வரைக்கும் விஜய் உருவாக்கியிருக்காரு?
சூப்பர் பிரதர், 40 வருஷமா இருக்காரு இவர் திருமாண்ண. ஒரு 10 பேர் சொல்லுங்க பார்ப்போம், முடியுமா?
ஏன் இல்லை?
தலைவர்கள் உருவாக்குனது 10 பேர் சொல்ல முடியுமா? சரி, அவங்களுக்குள்ள போக வேணாம், நம்ம இந்த விஷயத்துக்கு வருவோம். நான் அது தேவையில்லாமல் அது கான்ட்ரவர்சியாக போகுது, அது வேணாம்.
கொண்டு வருவாங்க. மாநாடு முடியணும். நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேனே, அவங்க வந்து கட்சிகள் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி, ஒருத்தர் போத்துட்டு படுத்திப்பார், ஒன்று படுத்துன்னு போத்திப்பார், ஒருத்தர் சாப்பிட்டு குளிப்பார், ஒருத்தர் குளிச்சுட்டு சாப்பிட்டாரு, ஒவ்வொருத்தர் அவங்களோட கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே தான் இருப்பாங்க. இப்போ இவரை பொறுத்த மட்டும் என்னன்னா, பல கட்சிகள் கமல் சார் வரைக்கும் நீங்கள் எடுத்தீங்கன்னா அவங்க எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் போனாங்க, கட்சிக்கான வாங்கினாங்க, எல்லாமே செஞ்சாங்க. இவங்க ப்ராசஸ்க்குள்ளே வராங்க. நான் கட்சியை முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணிடுறேன், அது என் கைக்கு வரட்டும், அதுக்கப்புறம் என் கொள்கை பிரகடனங்கள் அப்படின்னு என்ன கொடிகள் எல்லாத்தையும் அறிவிக்கிறேன் அப்படின்னு வராங்க. ஸோ கட்சியை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க, வருது. அந்த கட்சி ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு 4 பேர் கம்பல்சரி, தலைவர், துணைத் தலைவர், பொருளாளர், செயலாளர், 4 பேர் கண்டிப்பாக வேணும். அவங்க என்ன பண்ணுறாங்க, துணைத் தலைவருக்கு பதில் கொள்கை பரப்பு செயலாளராக ஒருத்தர் உள்ள கொண்டு வராங்க. இந்த 4 பேர் தான் போட்டிருக்காங்க. அந்த கொடி ஏற்றும்போது அந்த 4 பேர் உட்காந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்க தான் இன்னைக்கு இருக்கிற அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு உள்ளவர்கள், மற்றவங்க யாரும் கிடையாது. மற்றவங்களாம் ஒர்க்கிங்கில் தான் இருக்காங்க. இப்போ ப்ராசஸ் ஆகி வந்துருச்சு, ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகி வருது. ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகி வந்து கொடி அறிவிச்சிட்டாங்க மாநாட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ மாநாடு வரப்போகுது, மாநாட்டில் கொள்கைகள் சொல்ல போகிறாங்க. தெரியாது, மாநாட்டிலே இவங்க வந்து அத்தனை பேர் அறிவிக்கலாம். மாநாட்டில் அந்த 100 நிர்வாகி, 100 மாவட்ட செயலாளர்களையும் உட்காத்தி வைக்கலாம், அங்கேயே அறிவிக்கலாம்.
இல்ல, இது வரைக்கும் நீங்க ஒரு 4 பேர் நிர்வாகிகள் போட்டிருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, புஸ்ஸி ஆனந்தை தவிர மற்றவங்க யாரும் பேசின மாதிரியோ இல்ல அவங்க முன்னெடுப்புல ஒரு ஈவெண்ட் நடந்த மாதிரியோ எதுவுமே இல்லையே.
நடக்கிறதுக்கான வாய்ப்பு ஒண்ணுமே நடத்தலையே. அவங்க என்ன ஈவெண்ட் நடந்தாங்க? நீங்க சார் அங்க ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு, இங்க ஒரு, அதெல்லாம் மாவட்ட செயலாளர்களே செய்ய எடுக்கிறாங்கல்ல, அதை தானே அவங்க பண்றாங்க. கைடன்ஸே அதுதானங்க அவங்க கிட்ட இருந்து. என் தன் கீழே இருக்கும் தோழர்களை, தொண்டர்கள் இல்ல தோழர்களை வழிமுறைப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது தானே அவங்க வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் நான் தலைவன். நீங்க சொன்னீங்களே தலைவன் வந்து தொண்டனை உருவாக்கணும், தலைவனை உருவாக்கணும்னு நீங்களே தான் சொன்னீங்க. அதுதான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு எல்லாமே வந்துட்டோம்.
எங்க தலைவனா இல்ல புஸ்ஸி ஆனந்த் தவிர வேற யார் அங்க ஒரு தலைவரா உருவாயிருக்காங்க?
இல்ல நீங்க மீடியாவை அது மட்டும் தான் காமிச்சிட்டே இருக்கீங்கன்ற நான் மறுபடியும் மறுபடியும் நீங்க தலைவனை மட்டுமே காமிச்சிட்டு இருக்கும்போது அப்படிதான் தெரியுதுன்ற அந்த மீடியால.
நீங்க யாரை ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கீங்க?
அப்படி இல்லை, அதுதான் சார் நான் சொல்றேன்.
ஏதாவது ஒரு இடத்துல புஸ்ஸி ஆனந்த் தவிர வேற ஒருத்தர் ஊடகங்கள் முன்னாடி பேசியிருக்காங்களா?
விலையில்லா இருங்க, இன்னைக்கே பேசிக்கிறாங்க.
யாரு
இன்னைக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்தீங்கன்னா நான் வந்து காத்தால 4:30 மணி 5 மணிக்கு நான் போட்டேன். அந்த இது ஏற்றுனதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 6, 7, 8 மாவட்ட தலைவர்கிட்ட போய் பேசியிருக்காங்க. இந்த மாவட்ட தலைவர்கள் நான் இந்த இடத்துல இந்த பொறுப்புல இருக்கேன், அது அவங்க இந்த இடத்துல இயக்கத்துல இருந்து நான் இருந்திருக்கேன் அப்படின்னு போஸ்டிங் போடல பிரதர்.
அதிகாரப்பூர்வ குரலா பேசினாங்களா? அவங்க இருக்கிறாங்க, ஆனா அதிகாரப்பூர்வமா
நீங்க போஸ்டிங் போடாம அதிகாரப்பூர்வம். இப்போ அவங்க வந்து
இல்ல. இன்னைக்கு விஜய் ரசிகரா யார் வேணாலும் பேசலாம் பிரதர். இப்ப நீங்க பேசுறீங்க, நீங்க அந்த கட்சியில இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்க பேசுறீங்க.
விஜய் ரசிகர்கள்
நான் கேட்கறது புஸ்ஸி ஆனந்த் ஒரு அபிஷியல் வாய்ஸா இருக்கு, ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் இருக்காங்க, அந்த மாதிரி நான் தலைவர்கள் கேட்கிறேன். இப்ப நீங்க சொல்றீங்கல்ல
வரும்ன்ற, அதுதான் சொல்றேன், மாநாடுக்கு அப்புறம் வரும்ன்ற நான்.
எல்லாமே மாநாட்டுக்கு அப்புறம் தானே.
இல்ல அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் வச்சிருக்கலாம். நீ ஏன் இப்படி ஒர்க் பண்ற நம்ம கேட்க முடியாது. நீ ஒர்க் பண்றதுல எது பிளஸ் எது மைனஸ், ஏன் இப்படி இருக்குன்ற அதுக்குள்ள நம்ம கேட்க முடியாது. நீ ஏன் வந்து மாநாடு போடுற, முதல்ல எல்லாத்தையும் அறிவி, அதுக்கப்புறம் மாநாடு போடு, அதுக்கப்புறம் கட்சி ரெஜிஸ்டர் பண்ணு, இப்படி நம்ம பேச முடியாது. அவங்களுக்கான ஒரு ஸ்டைல் இருக்கும் பிரதர், அந்த ஸ்டைலுக்குள்ள அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு சமையல்காரன் எடுத்தேன்னா அவன் கேஸை பற்ற வச்சுட்டு அப்புறம் காய்கறி இருக்கும், நீ காய்கறி எடுத்து தான் சமையல் பண்ண முடியும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும்ல, அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள பண்ணும்போது 100 மாவட்டங்கள் பிரிச்சிருக்காங்க. இப்போ அந்த 100 மாவட்ட தலைவர்களை உட்காந்து வைக்க போறான்றாங்க.
விஜயண்ணாவோட இதுல அப்படிப்பட்ட இது வந்துச்சு மாநாட்டில். அப்போ அவங்க யாரு? கண்டிப்பாக அவங்க தான் மாவட்ட தலைவர்கள். அப்போ அந்த மாவட்ட தலைவர்கள் அனௌன்ஸ் பண்ண போறாரு. எப்படி அனௌன்ஸ் பண்ண போறாரு? ஒரு விழா எடுத்து அனௌன்ஸ் பண்ண போறாரா, இல்ல அந்தந்த மாவட்டத்துக்கே போயிட்டு அங்கேயே அனௌன்ஸ் பண்ண போறாரா? ஏன்னா மண்டலம் ஃபுல்லா மாவட்டம் ஃபுல்லா அப்படி பண்ண போறாரா, இல்ல இங்கேயே அனௌன்ஸ் பண்ண போறாரா? இதெல்லாம் போக போக தான் தெரியும். நம்ம என்னன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ஒர்க் ஜோனுக்குள்ள என்னவா இருக்கு, இது ஏன் தவறு, இவ்வளோ இது வந்து மன்னிக்க முடியாத ஒரு தவறா இருக்கு, இதை பத்தி என்னன்னா அதை நம்ம வந்து பேசலாம். இதுல ஏன் அப்படி போட்டார், இது ஏன் அவருக்கு சொல்லலைன்னு நம்ம கேட்க இப்போ எல்லாருமே பேசுறாங்களே. நேத்தி கூட ஒருத்தர் பேசியிருக்காரு. இந்த 4 பேரை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா இப்போ அந்த பசங்களே வந்து என்ன சொல்றாங்க எங்ககிட்ட, நாங்க வந்து இந்த இடத்துல வந்து அவங்களே சொல்றாங்க, இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எங்களுக்கு வரல, ஆனா நான் தான் வந்து இயக்கமா இருக்கும்போது இந்த மாவட்டத்தோட செயலாளராக இருந்தேன், மாவட்டத்தோட தலைவராக இருந்தேன், வருங்காலத்திலே அறிவிக்கப்படும் அப்படின்னா ஆப்வியஸ்லி அது போய் நிக்குது அங்க. இப்போ நீங்க சொல்ற பாயிண்ட் என்னன்னா, அவர் ஒருவேளை மாத்த போறாருன்னா இத்தனை நேரத்துக்கு வேற ஒரு புது ஆள் தான் போட்டிருப்பாங்க. அவங்க அப்படி பண்ணலையே, அவங்க தெளிவா இருக்காங்க.
இல்ல, நீங்க நிர்வாகிகள் நியமனம் பத்தி சொல்றீங்க. அது வந்து நீங்க சொல்ற மாதிரி அவங்க கட்சி மாநாட்டுக்கு அப்புறம் கூட அறிவிக்கட்டும். நான் கேட்கறது ஒரு பொறுப்புகளால ஒரு தலைவர்களா வர்றது இல்லை, அவங்களுடைய ஆளுமையால நான் கேட்கிறேன். அப்படி ஆளுமை மிக்க தலைவர்களா யார் இருக்காங்க?
இந்த பசங்க
ஒரு கூட்டணி அமைக்கணும், அதுக்கு ஒரு தலைமை தேவை. இல்லை ஒரு மாநாடு நடத்துறது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலைமை பண்பு தேவைப்படும். நீங்க கேட்குறீங்கல்ல, விசிகால கூட சொல்லலாம், திமுகல சொல்ல முடியும், பாமகல சொல்ல முடியும், விரல் விட்டு எண்ணக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மக்கள் மன்றமா இருக்கும்போதும் சரி, கட்சி அறிவித்த பிறகும் சரி, ஒரு முகத்தை நம்ம அங்க பார்க்க முடியலையே.
அதுதான் சொல்றேன். இப்போ நீங்க இது வந்து அது வந்து எல்லாருமே நம்ம ஒரு ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ல இருக்கோம், அவர்கிட்ட வந்துடும் சீக்கிரம் சீக்கிரம்.
இல்ல அந்த மாதிரிலாம் இல்ல.
இல்ல இல்ல இப்போ நீங்க சொன்ன பாயிண்ட்டுக்கு வரேன்.
இப்போ அவங்க யார நிர்வாகிகளா நியமிக்கப்படுறதான்னு கிடையாது.
இல்ல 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 இப்போ நான் சொல்றேன், நீங்க சொல்ற ஒரு ஐடி விங்கா இருக்கட்டும், ஒரு லீகல் விங்கா இருக்கட்டும், ஒரு இந்த விங்கா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வருவாங்க. அதுக்கான வேலைகள் அதான் சொன்ன, ரெஜிஸ்டர் முடிஞ்சிருச்சு, மாநாடு முடிய போகுது, அதுக்கப்புறமாக கட்டமைப்பை வளர்க்கறதுக்கு ஒரு ஒருத்தராக கொண்டு வந்து சேர்க்க போறாங்கன்றதுல வந்து மாற்று கருத்து இல்லை. அதை எப்போ எப்படி செய்ய போறாங்கன்ற மட்டும் தான் அங்கே இருக்கிற ஒரு கேள்விப்பாடு. என்ன 8 மாசம் ஆயிடுச்சு. இந்த 8 மாசம் ஆனதுனால எல்லோருக்குள்ளுமே இருக்கு. அவங்க வந்து அவங்க பாயிண்ட் ஆஃப் பிரதர், ஒருத்தர் வந்து ரொம்ப சிம்பிளா சொல்றேனே, ஒருத்தர் வருஷம் ஃபுல்லாக படிச்சுட்டு எக்ஸாம் எழுதுவார், ஒருத்தர் ஒரு நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி படிச்சுட்டு எக்ஸாம் எழுதுவார், ஒருத்தர் ஒரு நாள் முன்னாடி கூட படிச்சுட்டு எக்ஸாம் எழுதுவார். நாளைக்கு எக்ஸாம் நீ தான் படிச்சே வருவார். ஆனால் இங்கே பிரச்சனை, நீ வருஷம் ஃபுல்லாக படிச்சியா, ஒரு வாரம் படிச்சியா, ஒரு மாசம் படிச்சியா, இல்லை முன்னாடி நாள் படிச்சியா, இல்லை பரீட்சையில பாஸ் பண்ணியாதான். அதெல்லாம் என் பாயிண்ட்ல பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு இவர் என்ன பண்ணாலும் பேசப்படுது, எதை சொன்னாலும் இதை பத்தி பேசப்படுது அப்படின்ற போது
அதனால ஒரு நாள் இப்ப தேர்தலுக்கு ஒரு மாசம் முன்னாடி நீங்க போய் நின்னா ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வச்சிருவாங்க நம்புறீங்களா?
நீங்க எல்லாமே இருங்க, நீங்க வந்து நம்ம மக்களோட ஓட்டோ மற்ற விஷயத்த பேசல.
இல்ல, இங்க அதுதானே. இப்ப நீங்க தேர்வுன்னு சொல்றீங்க, அரசியல் கட்சி நான் இல்ல, அதே உதாரணத்துல அந்த லாஜிக்ல நான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன்.
அரசியல்ல நீங்க அப்படிலாம் நினைக்க முடியாது.
அதுதான்
இல்ல திமுக 5 வருஷம் அரசியல் பேசும், விசிகா 4 வருஷம் பேசும், நாங்க எலெக்ஷன் டேட்டுக்கு ஒரு மாசம் முன்னாடி பேசி ஜெயிச்சிருவோம்னா எப்படி ஜெயிப்பீங்க?
இல்ல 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 நீங்க இல்ல இல்ல அது அடுத்தது, அது அவங்க ஸ்ட்ராட்டஜி. அப்படி பாத்தீங்கன்னா 2 மாசத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிச்சாரு டெல்லியில. எப்படி ஜெயிச்சிங்கன்னு யாரும் கேட்க முடியாது. கட்சி ஆரம்பிச்சு 2வது மாசம் ஒரு அரசியல் ஜெயிக்கிறார். அப்படி பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சு யார் இவரெல்லாம் என்னடா பண்ண முடியும், சினிமாக்காரெல்லாம் ஜெயிக்க முடியுமான்னு கிண்டல் பண்ணவங்க கூட இருந்து இவ்வளவு வேலை செஞ்சு அவங்களே பண்ணும்போது இருங்க வர வர ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன்.
ரெண்டு பேரோட பேக்ரவுண்டும் வேற. விஜயோட பேக்ரவுண்டோ எம்ஜிஆர், அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்களுடைய பேக்ரவுண்ட் வேற, நீங்க கம்பேர் பண்ணவே முடியாது.
இருங்க இருங்க, வர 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 நான் ஒரு உதாரணத்துக்கு தான் பிரதர் வைக்கிறேன். ஒரு மாசத்துல ஜெயிக்க முடியுமா நீங்க கேட்டீங்க, நீ செய்ய முடியாது, உலகத்துல எதுவுமே கிடையாது. அதை நீ ஸ்ட்ராட்டஜிக்கெலாம் நீ ஜெயிக்க முடியும்னா ஜெயிக்க முடியும்.
ஒரே மாசத்துல ஜெயிச்சிருவீங்களா?
முடியாது.
அப்போ
நான் சொல்றேன், முடியும்னா முடியும், முடியவே முடியாதுன்னு இந்த உலகத்துல எதுவும் கிடையாதுன்னு சொல்றேன். நம்ம அது வந்து நீ எப்படி ஒர்க் பண்ண போற, எப்படி கொண்டு வர போற, எப்படி சேர்க்க போறன்றது வேற. நம்ம அந்த பாயிண்ட்குள்ள போல. நான் என்ன எடுத்து வைக்கிறேன்னா, சில பேர் முன்னாடி செய்வாங்க, சில பேர் பின்னாடி செய்வாங்க. நீ எப்படி பண்றன்றது முக்கியம். நீ படிப்புக்கு ஒரு உதாரணத்துக்கு தான் நான் வைக்கிறேன். நீங்க எப்படி அதான் ஒரு மாசத்துல சொல்லி தமிழ்நாட்டை வந்து ஆட்சியை பிடிச்சிட முடியுமாலாம் அதெல்லாம் ஒரு கேள்விக்குறி. முடியுன்றவன் தன்னம்பிக்கையோட வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் இருக்கு. முடியவே முடியாதுன்னு எதுவும் சொல்ல முடியாது. பிரச்சனை இப்போ அது கிடையாது. நான் என்னன்னா, இவர்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி வழியாக தான் கொண்டு போறாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி வழியாக கொண்டு போய் இப்போ ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டோம்னா, ஒரு படத்துக்கு தொடர்ந்து அவர் 100 நாள் கால் ஷீட் கொடுத்துருவார். அண்ணன் 100 நாள் கால் ஷீட் கொடுத்து படத்தையே முடிச்சுட்டு வெளில வந்துருவார். அதுக்கப்புறம் அடுத்த படம் போயிடுவார். ஆனால் இப்போ நடக்கிற 69வது படத்துக்கு 6 மாதம் கால் ஷீட் வச்சிருக்காரு. ஒரு வருஷம் தாண்டி அவர் படம் ஏதாவது வந்து பார்த்துருக்கீங்களா? அவர் போட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண 3வது மாதம் தப்புனா 5வது 6 மாசத்துல படம் ரிலீஸ் ஓரளவுக்கு கிட்டத்தட்ட வந்துருவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன், இப்போ நவம்பரில் ஆரம்பிச்சா வந்துடும். ஆனால் அக்டோபரில் ஆரம்பிச்சு அடுத்த அக்டோபருக்கு போட்டிருக்காங்க. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ பிட் பை பிட்டு அரசியலுக்குள்ளேயும் வராரு. ஒரு 15லேருந்து 20 நாள் அரசியல், ஒரு 10 நாள் இதுக்கு. அது ஏன் அப்படின்னா, அவர் ஒரு தெளிவாக இருக்கார். நம்ம யாரையும் அண்டியக்கூடாது, நம்ம யாரையாவது அண்டிட்டோம்னா, யார்கிட்டயா பணம் வாங்கிட்டோம், எலெக்ஷனுக்காக வாங்கிட்டோம், நாளைக்கு அவங்களுக்கு வந்து சாதகமாக நிற்க வேண்டியிருக்கும். எவங்கிட்டையும் வாங்க வேணாம், என்னோட பணம் நான் கையை விட்டு சம்பாதிச்ச காசு, அதாவது நான் உழைச்சி சம்பாதிச்ச காசை நான் போகும்போது எவனுக்கும் நான் கேள்விக்கு பதில் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. இப்போ யாரோ ஒருத்தருக்கு ஒரு கட்சி கொடுத்துட்டாருன்னா அந்த கட்சி கிட்டத்தட்ட வந்து அது சொல்கிற நிலைப்பாடு தானே வருது. அது இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்துட்டு அவர் படத்தை நடிச்சு அந்த பணத்தை எடுத்து ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ண போகிறதா, போன படமும் இந்த படம் கடைசி 2 படத்தோட மொத்த காசையும் அவர் அரசியலில் தான் போட்டு இன்வெஸ்ட் பண்ண போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. அவர் அந்த மாதிரி மைண்ட் செட்டில் தான் இருக்காரு. யாருக்கிட்டையும் இந்த பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து மாநாட்டுக்கு யாருக்கிட்டையும் பைசா வாங்காதீங்கன்ட்டாங்க. எவ்வளோ செலவோ கணக்கு நம்ம பார்த்துக்கலாம், வெளில வாங்காதீங்க. அதனால ஒரு பைசா இப்போ ஜென்ரலாக மாநாடு இருந்தால் எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாநாடு நடத்துகிறோம் உங்களால் முடிஞ்ச டொனேஷன் கொடுங்கன்னு ரசீது கொடுத்து வாங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல கூட நம்ம பார்க்கலையே, யார்கிட்டயுமே வாங்காதீங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
முழுக்க முழுக்க அவரோட பணம் தானா, விஜயோட பணம் தான்?
95% அவரோட பணமாக தான் இருக்குது. அந்த சாப்பாடாக இருக்கட்டும், ஒரு ஏக்கருக்கு 10,000 ரூபா கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி பணம் கொடுக்குறாரா அங்கே இருக்கிற அந்த விவசாயியே ஓப்பன் பண்ணி சொல்லிட்டாங்க. இப்போ போடுற ஸ்டேஜை பற்றி இன்னைக்கு பேசியிருக்காங்க. நிறைய செலவுகள் இருக்குல்ல, இது எல்லாமே ஆல்மோஸ்ட் இவர் தான் 90-95% இவர் தான். அந்த கூட்டிட்டு வர செலவு, அந்த பசங்க வராங்களா, அது மட்டும் அவங்க செலவு பண்ணிடுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அது மட்டும் தான் அவங்க செலவாக இருக்கும். அது ஒரு பிரச்சனை கிடையாது. அவங்க வண்டியில் வர போகிறாங்க, அவங்க கார் எடுத்துகிட்டு வர போகிறாங்க, அது மாவட்ட செயலாளர் அவங்கவுங்க பண்ணிக்கிறாங்க. மற்றபடி அங்கே நடக்கிற அந்த மாநாட்டுக்குள்ளே அந்த நடக்கிற அனைத்து சாப்பாடாக இருக்கட்டும், தண்ணீராக இருக்கட்டும், இதர செலவு கலை நிகழ்ச்சிகள் செய்தாக இருக்கட்டும், அந்த ஸ்டேஜஸாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட 800 அடிக்கு 1500 அடிக்கு ஒரு ஸ்டேஜ் போடுறதா சொல்லிட்டு இருந்தாங்க. 800 அடி நீட்டு, 1500 அடிக்கு, ஆமாம், லென்த் அண்ட் வித் 800 by 1500 ரேஞ்சில் வந்து ஒரு பெரிய இது ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே அவரோட சொந்த காசில் தான் பண்ணுறதா சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓகே, இறுதியாக ஒரு கேள்வி. தளபதி 69 தான் கடைசி படமா இருக்கும் நம்மலாம் நினைக்கிறோம், அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். விஜய் அதை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாரா?
அவரோட அறிக்கைகள்ல வந்து ஓரளவுக்கு சொல்லியிருக்காரு. பட் இதாங்க என் கடைசி படம், இனிமேல் நான் முழு நேரம் அரசியல்வாதி தான் அப்படிங்கிறத சொல்லுவாரா?
கண்டிப்பாக அதை நோக்கி தான் அவர் பயணிக்கிறாருன்னு நான் பார்க்குறேன். பட் இது எந்த அளவுக்கு நமக்கும் தெரியாது. பட் அவரோட அவர் வந்து எப்படிப்பட்ட ஆளுன்றது நம்ம பார்க்குற வரைக்கும் எனக்கு எப்படி தெரியுதுன்னா, he will not travel on two sides. இப்போ உதாரணத்துக்கு மேபி காலத்தோட நேரம் மாற்றலான்னு கூட மாற்றலாம், அது நமக்கு தெரியல. ஆனால் ஒரே டைமில் ரெண்டு போட்டில் he will not sail on two போட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆனா இப்பவே அப்படிதானே இருக்காரு.
இல்லை, அதுதான் அவர் வந்து அங்கே போய் முடிச்சிட்டாருனா தான் இங்கே வராரு. அவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோட்டை முடிச்சதுக்கு அப்புறம் தான் கொடி அறிவிக்கிறதா இருக்கட்டும், மற்ற விஷயமான எல்லாத்துலேயுமே அவர் ஈடுபடுறாரு. அந்த பட வேலை வரைக்கும் அது போல. இப்போ இந்த மாநாட்டு விஷயமா எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது போல இப்போ என்னன்னா அந்த மாநாடு முடிகிற வரைக்கும் பட ஷூட்டிங்காக அந்த 2-3 நாளோ 4 நாளோ மட்டும் தான் நடக்குது. அதுக்கப்புறம் டோட்டலாக இதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு. அதுக்கு இல்லைன்ட்டார். மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் தான் திருப்பி போகிறேன்னு சொல்கிறாங்க. அவரை பொறுத்த மட்டும் நான் பார்த்த வரைக்கும் ஒரு குட்டி ஹோம்ஒர்க் பண்ணுற ஆள் தான். எப்போவுமே ரெண்டு போட்டில் செயில் பண்ண மாட்டார். ஒன்று சினிமானா சினிமா, அரசியல்னா அரசியல். அவர் முதல் நாளே கொடுத்துட்டாரு, சினிமா என் தொழிலாக பார்த்ததை போல் நான் அரசியலை பார்க்கவில்லை, ஒரு சேவையாகவும் வேட்கையாகவும் தான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பல நாள் வேட்கையுடன் தான் வரேன்றார். அப்போ எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இந்த படம் கடைசி படமாக இருக்கும். ஸோ இன்னும் கிட்டத்தட்ட 16-18 மாதங்கள் இருக்குது. ஸோ அவர் வராத போதே, ஒரு தலைவன் தான் வராத போதே தன் செயல்பாடுகளை இவ்வளோ பேச வைக்கிறாருன்னா, அவர் இறங்கிட்டார் அப்படின்னா தினமே அவரை பற்றி தான் பேச்சு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அட்ராக்ஷன் அவர் கிரியேட் பண்ணி உள்ளே கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக 26 அவருக்கு சாதகமாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கேபிட்டலைஸ் பண்ணும். அரசியலை பொறுத்த மட்டும் இது கேபிட்டலைஸ் பண்ணும். மக்கள் உனக்கு வாய்ப்பு கொடுக்குறான்ற போது அதை நீ யூஸ் பண்ணிக்கணும். அதுவும் இருக்குது, புரியுதுங்களா? அதையும் நான் இங்கே எடுத்து வைக்கிறேன். சும்மா கண்மூடித்தனமாக எல்லாமே பண்ண முடியாது. எம்ஜிஆர் நம்ம சொல்கிறோன்னா எம்ஜிஆர் எப்படியெல்லாம் கேபிட்டலைஸ் பண்ணார்னு ஒன்று இருக்குது. சும்மா அவர் வீட்டில் உட்காந்துலாம் ஜெயிக்கல. அதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் செஞ்சிருக்காரு, கொண்டு போயிருக்காரு, தன்னை முன்னிறுத்தி. அந்த மாதிரி விஜய் நான் தன்னை முன்னிறுத்துவார், தன் கொள்கைகள் இதெல்லாம் கொண்டு வந்து ஒரு வேற ஒரு அரசியலுக்குள்ள போறாருன்னு மட்டும் தெரியுது. ஆனால் இந்த அரசியல் ரெண்டு விதமாக நான் பார்க்குறேன். ஒன்று பத்திக்கிச்சு அப்படின்னா அசைக்கவே முடியாது, தட்டி தூக்கிட்டு எங்கேயோ போயிடும். இல்லை புரியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா அது எப்படின்றத பார்த்து கொண்டு போகணும். ஒன்று இந்த எக்ஸ்ட்ரீம் இருக்கும், அந்த எக்ஸ்ட்ரீம் இருக்கும். அது என்னன்றதை வரும் காலங்களில் அவரோட நடவடிக்கைகள் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும்.